நம்மளை யார் பாராட்டு? நம்ம அப்ப முதலமைச்சரும் இல்லை, அமைச்சரும் இல்லை, ஒன்றும் இல்லை. நம்மளை யார் பாராட்டுவா? நம்ம இல்லை ஏதாவது குவாட்டுக்கு மேலே பத்து ரூபாய் ரூபா போட்டு வித்து கித்து ஏதாவது கமிஷன் கமிஷன் வாங்கி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலும் பட்டாசு கிட்டாசு வெடிச்சு பாராட்டுறதுக்கு வாய்ப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் இன்னைக்கு ஜெயிலிருந்து வரும்போது எத்தனை ஆயிரம் பட்டாசுகள், எவ்வளவு மாலைகள், எவ்வளவு வெடிப்புகள். இங்க செக்கிழுத்தவன் தியாகி இல்லை, தூக்குல தொங்கினவன் தியாகி இல்லை. எனக்கெல்லாம் அவங்கெல்லாம் இப்ப என் பாட்டையெல்லாம் கண்ணில் பட்டா நானே அடிச்சு கொண்டு போடுவேன். நந்தன் வந்து அது சாதியை தாடுது, அவர் கற்பனை என்னமோ சரவண என் தம்பி வந்து கற்பனையில ஒரு படத்தை எடுத்து நடக்குதப்பா, நடக்குது. இதெல்லாம் நடக்குதான்னா இன்னுமா அங்க சாதி இருக்குன்னு கேட்டா நீ வேற கிரகத்துல இருந்து இதை இறங்கி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நெல் எந்த மரத்துல விளையுதுன்னு கேட்டில்ல, அந்த கூட்டத்துல சேர்ந்திருக்க நீ. உன்னையெல்லாம் நீ அறிவையும் ஆறையும் திரைப்படத்துல பார்த்து கத் பார்க்கிறவனுக்கு உங்கள்கிட்ட ஒன்று நான் பேச்சு புரிய முடியாது தம்பி. அறியாமையில் இருக்கிறவனுக்கு போதிக்கலாம், பொறாமையில் இருக்கிறவனுக்கு ஒன்றும் போதிக்க முடியாது. நீ நீ வா, கொஞ்சம் கீழே இறங்கு. ரெக்கையை கட்டி அப்ப தேவதூதர்கள் மாதிரி பறந்துகிட்டு இருக்காத, கீழே காலை வை, வந்து எங்களோட பாரு எப்படி இருக்குன்னு பாரு. அதை நீ புரிஞ்சுக்கிட்டே பேசணும். இதெல்லாம் இப்படிலாம் நடக்குமாங்க, இப்படிலாம் இருக்குதாங்க அப்படின்னு. இருக்குது இருக்குது. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இழந்து அவர் என்ன சொல்றாரு பாருங்க. ஏய், அந்த இடத்துல கூட சொன்னேன், என் தம்பி சமுத்திரக்கனி பேசுற இடத்துல கொஞ்சம் முன்னாடினா நான் இதெல்லாம் சேர்த்து, ஆடுகள் கோயில்களில் ஆடுகளை தாண்டா பலியிடுகிறார்கள், சிங்கங்களை அல்லங்கிறாரு. இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாகணுங்கிறாரு. போராடித்தான் பெற்றாகணும். அதை தான் இந்த படம் போதிக்குது. நந்தன் படம் நீ இப்ப சொன்னல ரெண்டே வரி இல்லாதுன்னு. இப்ப என் படத்துல தம்பி படத்துல என்னென்ன படம் அப்படின்னு என்னென்னமோ எடுத்து பார்த்தேன். வன்முறையாளன்னு கற்பை கட்டமைக்கிறான். இப்ப எங்க தலைவர் கட்டமைச்ச மாதிரி ஒரு அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து தன் இன மக்களை தற்காக்க தூக்கின ஆயுதத்தை பயங்கரவாதம்ங்கிறான். அடிக்க ஓங்குகிற கைக்கும் தடுக்க நீட்டுகிற கைக்கும் வேறுபாடு இருக்குங்கிறது இந்த சமூகத்துக்கு புரிய வைக்கணும். அப்ப என்ன செஞ்ச? நான் செய்யறது வன்முறை அல்ல, நான் சொல்வது மருத்துவம். இதயம் நோய்விட்டு போச்சுனால் அறுவை சிகிச்சை வன்முறையா? அது மருத்துவம். அதை தான் அவன் என்ன சொல்றான், என்ன செய்ய சொல்ற? இங்க சைலன்ஸுங்கிறதே சத்தமா தான் சொல்ல வேண்டியது இருக்குன்ட்டான். அதுதான் இந்த ஒரு இந்த ஒரு உரையாடல் தான் படம். அது மாதிரி என் தம்பி இருக்கான் பாருங்க. இப்ப நந்தன் படம் என்னன்னு செருப்பு செருப்பு அப்படி காட்டிக்கிட்டே வரேன். அது செஞ்சிருக்கலாம்ங்க. எது முற்போக்கு, எது சீர்திருத்தம், எது மாறுதல்? இதாங்க மாறுதல். கோயிலை காட்டணும், நிற குடத்தோட வரணும், பொங்க பொங்க வரணும், ஆ அப்படின்னு பாலை கறக்கணும். இதெல்லாம் ஒரு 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 பழக்கம். ஆங்கிலத்தில் சென்டிமெண்ட், சென்டிமெண்ட்டாக படம் தொடங்குதுங்க, நல்லா ஓடுங்க, நல்லா ஓடிடும். இது ஒரு நம்பிக்கை, காசு போடுறவனுக்கு ஒரு நம்பிக்கை. ஆனால் செருப்பை காட்டுறது, செருப்பு பேசுதுங்க.
இந்த ஒரு தலித்தா அதெல்லாம் இந்தியாவின் பிரசிடண்ட், இந்தியாவில் பிரசிடண்ட் ஆகலாம், எங்க ஊர்ல பிரசிடண்ட் ஆகுறது நாங்க சொல்ற ஆள் தான் ஆக முடியும். இதாங்க கருத்தியல், அதான் கருத்து. இப்ப காலு செருப்பு, ஒருத்தன் நான் சொல்ற ஆளுன்னு மிதிச்சு செருப்பா வச்சிருந்த ஒருத்தன் பிரசிடண்ட் ஆகி கேமரா இருக்குல்ல, கேமரா மேல செருப்பாலே அந்த கருத்தை மிதிச்சிடறாங்க. இதாங்க படம். இதுக்கு முன்னத்தை ஏறு, இதுக்கு முன்னத்தை ஏறு Abraham Lincoln American president, American president அவன் தாழ்த்தப்பட்டவன், அவங்க அப்பன் செருப்பு தைக்கிறவன், இவனை எப்படா கேவலப்படுத்துறதுன்னு ஒருத்தன் வாரான். வந்து இறங்கி ஆபிரகாம் லிங்கன் வெள்ளை மாளிகையில் இருக்கும்போது வந்து அங்கே வந்து அவரை கேவலப்படுத்திடணும்ட்டு ஒரு செருப்பை கழட்டி போட்டு, இந்த செருப்பு உங்கள் அப்பா தச்சு கொடுத்தது கொஞ்சம் பிஞ்சு போச்சு அப்படின்னோடனே, அப்படியா பிஞ்சு போச்சு இப்போ அப்படியா கொடுங்க, ஆ கொடுங்கன்னு ஊசி நூல் எடுத்து தச்சு போட்டு பாருங்க, பாருங்க எங்கள் அப்பா இறந்து எவ்வளோ நாள் ஆச்சு, அவர் தச்ச செருப்பு எவ்வளோ உறுதியாக இருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ உறுதியாக இருக்கு, நீங்க இதை போட்டுக்கிறீங்க, மறுபடியும் அந்த இங்க வாங்க நான் இங்கதான் இருப்பேன் தச்சு தரேன்னு செருப்பால் அதே செருப்பால் அடிச்சு அனுப்பிட்டான். எப்படி? அதுதான் அதுதான் அந்த இந்த கருத்து இருக்கு பாருங்க, ஆபிரகாம் லிங்கன் பேசுனது. அதை தான் அந்த படம் சொல்லுது. எந்த கருத்து எந்த செருப்பா நீ கருதினியோ என் உரிமையை என் உணர்வை அதே செருப்பால கடை பிரசிடண்ட் ஆகி வந்து கேமரா கீழே இருக்கு, கேமரா மேல செருப்புல மீச்சுதான் சாச்சி, படம் முடிஞ்சிருச்சு. அதுதான் அதுதான் அது. நீங்க நீங்க அதை பாருங்க எப்படி இப்ப அந்த படத்துல என்ன சுருக்கம் என்ன சொல்றாரு, ஆள்றதுக்கு தான் அதிகாரம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம்டா, வாழ்றதுக்கே அதிகாரம் தேவைப்படுது. இதுதான் படம். நீங்க இது இந்த சாதி என்னதான் சில பேசுவான், சாதியை பெருமையா இருக்கும்பா, சாதி தான்பா, அது மறுபடியும் அந்த வாரியை போட்டுக்க பாருங்க. இதையெல்லாம் அண்ணல் அம்பேத்கர் கருத்துன்னு தான் நினைச்சுக்கிட்டான். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும்னு சொன்னது அண்ணல் அம்பேத்கர் தான். நிறைய பேர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னது போலன்னா கடைசியா எழுதுனது நம்ம கவிஞர் பழனி பாரதி அவர்கள். அதனால அதை அதை நான் திருப்பி திருப்பி அந்த கருத்தை பதிவு செய்கிறேன். இங்கே சரியானது வென்றே தீரும்னு போட்டேன். அது என் தம்பி படத்துக்கு நான் போட்டது, சேகுவாரா சொன்னது சரியானது வென்றே தீரும்னு. ஏன் என் தம்பி சரவணனை நான் தூக்கி கொண்டாடுறேன்னா அவனுக்கு முன்னத்தி ஏறுனா அவன் என் தம்பி, நான் அண்ணன். எப்படி அண்ணன்? நான் தம்பி படத்தை எடுத்துட்டேன், படம் எடுக்க காசு இல்லை, தயாரிப்பாளர் எங்கன்னு தெரியல. என் தம்பி மாதம் கொண்டு இழுத்து விட்டு எங்கே போயிட்டான் போ, தயாரிப்பாளர் அமெரிக்காவில். அப்பப்போ எங்கள் மாமா தமிழ் முழக்க சாமியில் மீது பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் கொடுப்பாரு. அதை வச்சு படத்தை எடுத்து எடுத்து முடிச்சிட்டோம். படம் ஓடிடுச்சு. ஒரு பாராட்டு கூட்டம் இருக்கிறது, நம்மளை யார் பாராட்டுவா?
நம்ம யாரு, நம்மளை யார் பாராட்டு? நம்ம அப்பா முதலமைச்சரும் இல்லை, அமைச்சரும் இல்லை, ஒன்றும் இல்லை. நம்மளை யார் பாராட்டுவா? நம்ம இல்லை ஏதாவது குவாட்டுக்கு மேலே பத்து ரூபா ரூபா போட்டு விற்று கித்து ஏதாவது கமிஷன் கமிஷன் வாங்கி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலும் ஏதாவது பட்டாசு கிட்டாசு வெடித்து பாராட்டுறதுக்கு வாய்ப்பு ஒன்றும் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க, நாங்களே சுவரொட்டி அடித்து நாங்களே ஒட்டி ஒய்எம்சியில் என்னோட பயிற்சி எடுக்க எங்கள் அண்ணங்க பேர் வேணாம், அது பேர் வேணாம், அது வீணான சிக்கல், அவங்க அவங்க பேரெல்லாம் இப்போ சொல்ல வேணாம். அவங்க வந்து தம்பி ஒரு படம் எடுத்துக்க அவனுக்கு ஒரு பாராட்டு விழா வைப்போம்னு சொல்லிட்டு அப்போ அவங்களா நடத்துனாங்க. அன்னைக்கு எனக்கு ரெண்டு அன்னைங்க மூணு அன்னைங்க இருந்தாங்க. இன்னைக்கு என் தம்பிக்கு நான் ஒரு அண்ணன் இருக்கேன், பாராட்டுறேன், அவ்வளோதான். அந்த அண்ணங்க பணத்துல வலிமையா இருந்தாங்க, இந்த அண்ணன் மனத்துல வலிமையா இருக்கேன், பாராட்டுறேன், அவ்வளவுதான். வேற ஒன்றும் இல்லை. நம்மளால முடிஞ்ச என்ன பாராட்டு, நல்லா பாராட்டணும். பூமித்தாய் ஒரு பந்தயம், ஒன்பது முறை எழுந்து எழுந்து விழணும், பத்து முறை எழுந்து எழுந்து விழணும். ஒன்பது முறை எழுந்துட்டான், ஒன்பதாவது முறை விழுந்து கிடக்குறான், கீழே கிடக்குறான், அவனால முடியல. இந்த பூமி தாய் நெத்தியில முத்தமிட்டு, எழுந்துரு மகனே எழுந்துரு, ஏற்கனவே நீ ஒன்பது முறை எழுந்தவன் தானேன்னு எழுப்பி விடுறான். அப்படித்தான் நம்ம பிள்ளைகளை ஆடா உன்னால முடியும்டான்னு சொல்லணும். அதனாலதான் இந்த பாராட்டு நிகழ்வை நம்ம நடத்துறோம். சாதி என்னென்ன சாதி அவ்வளவுன்னு, சாதி மானுட சமூகத்தின் மிகப்பெரிய ஒரு ஒரு எதிரி, பிளந்து பிரிச்சு தள்ளிடுது. குறிப்பா அதுல நமக்கு தமிழ் சமூகத்தின் இவ்வளவு பெரிய வீழ்ச்சிக்கு காரணம் சாதி தான். எல்லாம் பாருங்க, இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே தமிழான்னு வருந்தி பாடிட்டாரு புரட்சி பாவலர் பாவேந்தன் பாரதிதாசன். அது யோசிச்சு பாருங்க, தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு பாடிய புரட்சி பாவலன் சாதி ஒழித்தல் ஒன்றுன்னு தான் முதல்ல பாடுற. தமிழ் வளர்த்தல் ஒன்று, சாதி ஒழித்தல் மற்றொன்றுன்னு பாடியிருக்கலாம். சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லை. சாதியை பிணிப்பற்ற தோலை பாருங்க, சாதி பிணிப்பற்ற தோலே சாதி கடந்த அந்த ஏரி நல்ல தண்டமிழ் நீரை ஏற்கும், சாதி பிணிப்பற்ற தோலே தண்டமிழ் வாளை தூக்குங்கிறார். அது எவ்வளவு பெரிய கொடியதுன்னு நீங்க பாத்துக்கணுங்க. உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன் பாருங்க, இங்க எப்படி தமிழ் சமூகம் வந்து வீழுதுன்னு பாருங்க. அதிகாரமற்று அடிமையா எப்படி நிக்குன்னு பாருங்க. தமிழன் எவன் வந்தாலும் சாதி கேட்பான், நோய். தமிழன் இல்லாத யார் வந்தாலும் அப்படியே தலைமை ஏற்பான், அது பெரிய நோய். நீங்க தமிழ் சமூகத்துல பெரும்பாலான சமூகம் இங்க இருக்கிற பெரிய சமூகங்கள்ல சாதிய பாகுபாடு இருக்கு. இந்த சமூகம் இந்த சாதியை நிறுத்தினா இந்த சாதி வாக்கு செலுத்தாது, இந்த சாதியை நிறுத்தினா இந்த சாதி வாக்கு செலுத்தாது. அப்படிங்கும்போது தமிழர்களுக்கென்று அரசியல் வலிமையோ அதிகார வலிமையோ வராதனால உரிமை இழந்து, உணர்வை இழந்து, உணர்வை இழந்து, உரிமை இழந்து, உடைமை இழந்து, உயிரை இழக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டுருச்சு. இப்ப எப்படி பிளக்குன்னு பாருங்க. ராமேஸ்வர மீனவன் சுட்டு வீழ்த்தப்பட்டு செத்தால் நாகப்பட்டினம் கன்னியாகுமரி மீனவன் அழுவதில்லை.
இங்க என்னென்ன பிரச்சனை? விவசாயி பிரச்சனை விவசாயி தான் பார்த்துக்கணும். போக்குவரத்து தொழிலாளி போக்குவரத்து தொழிலாளி தான் போடணும், போராடணும். ஆசிரியர் பெருமக்கள் ஆசிரியர் தான், மருத்துவர் மருத்துவர் தான், செவிலியர் செவிலியர் தான் போராடணும். அங்கதான் நாங்க வீழ்ந்தோம் என்று தெரிந்த பிறகு எழுந்தோம் என் உடன் பிறந்தார்களே. அங்கதான் என்ன, இது மீனவன் பிரச்சனை இல்லை, மாணவன் பிரச்சனை இல்லை, உழவன் பிரச்சனை இல்லை, இது என் இனத்தின் பிரச்சனை என்று எழத் தொடங்கினான். அன்னைக்கு தான் இந்த சிக்கலை கவனிக்க ஆரம்பிச்சான். பிளந்து பிரிச்சு தள்ளிரும், உன்னை வலிமையற்றவனாக்கிறோம். அது சாதி. இப்ப என்னதான் செய்யலாம்? ஒரே பார்வை தான் என் உடன் பிறந்தவர்களே. நந்தன் நந்தன் திரைப்பட விழாவில் கூட இதை நான் பேசலைன்னு, ஒரே பார்வை தான், புதிதா ஒண்ணு வகுத்துக்காத. அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுதான், நான் யாருக்கும் அடிமை இல்லை. இதை நல்லா எழுதிக்க, இதை வச்சு கவனத்தில் வச்சுக்க. அதுபோல எனக்கு யாரும் அடிமை இல்லை. இவ்வளவுதான் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய கோட்பாடு. ஐயா பெரியார் சொன்னதை நல்லா கேட்டுக்க. தான் உயர்ந்த சாதி என்று எண்ணிக்கொள்கிற பெருமக்களே, உங்களுக்கு கீழே தாழ்ந்த சாதி யாரும் இல்லை என்று எண்ணிக்கொள்ளுங்கள். அவ்வளவுதான். சமூகத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது, அவ்வளவுதான். நீ செருப்பை இப்படி வச்சு நடந்திருக்கிறியா? குனிஞ்சு தண்ணி குடிச்சிருக்கிறியா? அதெல்லாம் நீ அனுபவிச்சிருந்தனா தெரியும். அப்ப அது பேசி பயன் இல்லை. அது சும்மா இது வந்து இது ஏதோ சொல்றாரு, இது ஏதோ பேசுறாங்க, இப்படிலாம் நடக்குமான்னு நீ இருக்க முடியாது தம்பி. அப்படிலாம் இருக்க முடியாது. விளையம் ஆவேசமா seeman பேசுவார், கோபமா பேசுவார், அப்படி பேசுவார், இப்படி பேசுவார்னு. வலி தம்பி, வலி. ஏசி அறையிலிருந்து சிந்திச்சு கட்சி தொடங்கணும் இல்லை, சிறையிலிருந்து சிந்திச்சு கட்சி தொடங்கினவனால அது அப்படிதான் இருக்கும். அது அது உனக்கு அது உனக்கு புரியாது. அது அந்த வலியை உணர்ந்தாதான் தெரியும். அப்ப அது எப்படின்னு பாரு. ஆனால் அம்பேத்கருடைய கோட்பாடை ஏன் நம்ம வந்து அம்பேத்கரை ஒரு சாதிய குறியீடா ஏற் சொல்றதை நம்ம ஏற்கல? எங்க தாத்தா முத்துராமலிங்கத்தை ஒரு சாதிய குறியீடா சொல்றதை ஏன் நம்ம எதிர்த்து மறுக்கிறோம்? அது காரணம் இருக்கு. இதே ஐயா வைத்தியநாத ஐயர் தெரியும், வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு. கோயிலுக்குள்ள நுழைய போராட்டத்துல பல சாதிகள், ஒடுக்கப்பட்ட தமிழ் சாதிகள் உள்நுழை கோயிலுக்குள்ள போகக்கூடாதுங்கும் போது நீங்க சொல்ற ஐயர் வைத்தியநாத ஐயர் எழுதி கூட்டிட்டு போறாரு, உள்ள நுழை கோயில் நுழைய போராட்டத்தை நடத்துறாரு. எல்லா பயிலும் எதிர்க்கிறான், ஒரு பயம் ஆதரிக்கல. ஒரே ஒருத்தன் தமிழ்நாட்டுல, ஒரே ஒருத்தன், ஐயரே நீங்க கூட்டிட்டு போங்க, நான் உங்க கூட வர, எவன் எதிர்க்கிறான்னு பாக்குறேன்னு சொன்ன ஒரே ஆள் நம் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் தான். எவ்வளவு இதா இருந்தா சொல்லி பாரு பாருங்க. சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகி விடுங்கிறார். சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன். உன்கிரகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் வரக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இரு கரமும் இணைத்துத்தான் வணங்குகிறோம். அப்படி எல்லாரும் சமம் என்கிற எண்ணம் எல்லாருக்கும் வரணுங்கிறார். இவர் தான் இன்னைக்கு சாதிய குறியீடு அணிகிறார்.
சாதி ஒழித்தல் ஒன்று அப்படின்னு பண்ணல. கடவுள் வெறி, சமய வெறி, கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வதனம் தாய் தாய் தாயங்கிறான். தமிழ் தாய் ஆளுமுங்கிறான். அவன் அவன் தான் இன்னைக்கு முதலியார் சங்கத்துல குறியீடா இருக்கான் பாரதிதாசன். என்ன என்ன சொல்ல சொல்ற? இது கால இதுல கொடுமைப்பா. தமிழனின் மானம் கப்பல் ஏறக்கூடாதுன்னு கப்பல் ஓட்டிய தமிழன், மண்ணின் விடுதலைக்கு மாடு கூட இழுக்க திணறுகிற செக்க இழுத்த வீர மறவண்ணன் பாட்டன் வ உ சிதம்பரனார் செத்தான். ஜெயிலிருந்து வெளியில வந்தான், ஜெயிலிருந்து வெளியில வந்தான் ஒற்றை மகனா. வரவேற்க ஒருத்தனுமில்ல உயிர் நண்பன் சுப்பிரமணிய சிவாவை தவிர. ஆனா இன்னைக்கு ஜெயிலிருந்து வரும்போது எத்தனை ஆயிரம் பட்டாசுகள், எவ்வளவு மாலைகள், எவ்வளவு வெடிப்புகள். இங்க செக்கிழுத்தவன் தியாகி இல்லை, தூக்குல தொங்கினவன் தியாகி இல்லை. எனக்கெல்லாம் அவங்கெல்லாம் இப்ப என் பாட்டைங்கெல்லாம் கண்ணில் பட்டா நானே அடிச்சு கொண்டு வருவேன். உன்னை யாரு உன்னை இதுல இந்த இந்த நிலைமைக்கு எங்களை தள்ளிவிடவா நீ போராடி சுதந்திரம் பெற்று கொடுத்தா? நீ நீ தூக்குல தொங்குன எதுக்குது இவ்வளவு? இந்த ஜனநாயகம் இந்த விடுதலைக்கா நாங்க இவ்வளவு பாடுபட்டீங்க நீங்க? எப்படி இருக்கு பாருங்க. பாரதி இவ்வளவு பாடினான். பாரதி எல்லாத்தையும் நேச்சு பாடினான். பாரதி சிட்டுக்குருவிக்கு அரிசி எடுத்து போட்டுவிட்டான். சமைக்க செல்லமா வச்சிருந்ததை காக்கைக்கும் சிட்டுக்குருவிக்கும் போட்டான் பைத்தியக்காரப்பே. ஏய், உலகத்துல நீங்க பிற உலகத்துல பாரதி வீட்டுக்கு போயிருக்கேடா. உலகத்துல பாரதி எல்லா வீட்லயும் போடா. நம்ம தாத்தா வீட்டுல தாத்தா உட்காந்துருப்பார், பாட்டி இப்படி நிக்கும்டா இந்த கட்டையை பிடிச்சிக்கிட்டு. பாரதி வீட்டுக்கு போடா, செல்லமா உட்காந்துருக்கும்டா, பாரதி நிப்பாண்டா. அதான்டா பாரதி. போய் பாடுறா எட்டாயிரத்துல இன்னும் செல்லமா உட்காந்துருக்கோம், அண்ணன் செல்லமா உட்காந்துருக்கும்னே இவன் நிப்பான். எல்லா பயலும் இருக்கு, எல்லா பயலும் தேவாலயத்துக்கு போனாலும் பள்ளிவாசலுக்கு போனாலும் கோயிலுக்கு போனாலும் கடவுளே எனக்கு கைகாலுக்கு நல்ல சுகத்தை கொடு, நல்ல புத்தியை கொடு, நல்ல புத்தியை கொடு, நல்ல புத்தியை கொடு எல்லாம். ஒருத்தன் போறேன், சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் ஏன் படைத்தாய்? எதுக்கு எனக்கு இவ்வளவு அறிவை கொடுத்த? பூரா பையில முட்டா பையில படிச்சு என்னை மட்டும் அறிவாளியா படைச்சு விட்டா எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்குன்றான். உலகத்திலே ஒரே ஒருத்தன் தான்டா எனக்கு எதற்காக இவ்வளவு அறிவை கொடுத்தாயின்னு கேட்ட உலகத்திலே ஒருத்தன். நீங்க பாத்தீங்கன்னா அவனையே இவன் யாரா இவன் அப்படின்னு தோணும். அவன் தான் அது நம்ம ஊர்ல இருந்து அவன் மண்டக்குருவம் பிடிச்சவங்க. நம்ம ஊர்ல சொல்லுவான் அவன் ஒரு மண்டக்குருவம் பிடிச்சவன். அவன் ஐயோ அவன் அவன் அந்த அந்த பாரதியவே பட்டினி போட்டுருக்கிறான் அந்த ஊரு. தனி ஒரு உணவு, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றில் ஜெகத்தினை அழித்துருவோம்ட்டான். அவனே பட்டினி போட்டான் இந்த இந்த நாடு, இந்த பாரதம். கடைசியா என்ன தெரியுமா, அவன் செத்து போயிட்டான், செத்து போயிட்டான். கவி பேர் நம்ம ஆள் எழுதுறாரு ஐயா வைரமுத்து, பாரதி உன் உடலில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை கூட ஆட்கள் இல்லையாமே, இறுதி சடங்குல எட்டு பேர் இருக்காண்டா. பாரதி எங்க அடக்கம் பண்ணியிருக்கான் இவன் தெரியாது.
ஒன்றும் ஒருத்தனுக்கும் தெரியாது. ஆனா இந்த தேச விடுதலைக்கு பல ஆண்டு காலங்கள் ஜெயிலில் இருந்து, டேய் பதினாறு ஆண்டு ஜெயிலில் இருந்த நேருவே கடற்கரையில புதைக்கப்படலையாடா. டேய் நேருகளடா, பதினாறு ஆண்டு செல்வந்தன் மகன்டா, ரோஜா பூ மாதிரி நிறம் சொல்ல, உண்மையிலே ரோஜா பூ மாதிரி நிறம். பதினாறு ஆண்டுகள் சிறையில் இருந்த நேரு அவன் கூட கடற்கரையில புதைக்கப்படலையே. என்ன இரு, கடற்கரை புறம் கல்லறை ஆயிரும், நீ போய் பூ வச்சு கும்பிட்டு தெரிய வேண்டியது. அதுல அதனால அம்பேத்கர் சொல்ற அந்த வழியை பாரு, பாரு, என்னரும் மக்களே, நீங்கள் இந்த பூமியில் பிறந்து இப்படி சாதியை இழிவு தீண்டாமை கொடுமையை சுமந்து வாழ்றதை பார்க்கும்போது என் இதயம் நொறுங்கி ரத்தம் ஒழுகிறது, ரத்தம் வடிகிறது. இதற்கு நீங்கள் தாயின் கருவறையிலேயே கலைந்து போயிருக்க கூடாதாங்கிறான். அது ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களின் அவர்களின் துயருக்காக படப்பட்டதா நினைக்காத. அப்படியே தமிழ் சமூகம் இன்னைக்கு படுற பாட பார்க்கும்போது தமிழனா பிறந்து நாட்டை இழந்து வீட்டை இழந்து உறவுகளை இழந்து ஏதிலிகளா ஓடி ஓடி சொல்றாரு நம்ம ஐயா வைரமுத்தவர்கள் சொல்றாங்க பாருங்க, கவிப்பேரரசு என்ன சொல்றாரு, உலகத்துல ஒருத்தன் சொந்தத்தை பிரிவதல்ல, சொத்தை பிரிவதல்ல, இதெல்லாம் பிரிவது சோகம் இல்லடா, தான் பிறந்த தாய் மண்ணை பிரிவதாண்டா சோகம்னு. அப்படிப்பட்ட பிறந்த மண்ணை பிரிந்து போகிற துயரத்தில் இருந்து வாழுகிற தமிழ் சமூக மக்களை பார்க்கும்போது அப்படியே அண்ணல் அம்பேத்கர் சொன்னது உனக்கும் பொருந்தும். உலகெங்கும் எங்கெங்கும் மானுட சமூகம் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு அடிமைப்படுத்தி நிறத்தால் இனத்தால் சாதியால் எந்த வழியிலும் வீழ்த்தப்பட்டு கிடக்கிற மக்களினுடைய அந்த உணர்வோடு அண்ணல் அம்பேத்கரின் கூற்றை பொருத்தினா அப்படியே பொருந்தும். அது இந்த குறிப்பிட்ட சமூகத்துக்குன்னு நீ பொருத்த முடியாது, அப்படி பார்க்க முடியாது. அதுதான் நீ அவரை நீ ஒரு சாதிய தலைவராக கொண்டு நிறுத்திவிட்ட அப்படியே வச்சா இது என்ன ஒண்ணு. நீ ஒன்னு நல்லா தெரிஞ்சுக்க, அண்ணல் அம்பேத்கர் வருவதற்கு முன்பே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வெள்ளைக்காரன் கொடுத்துட்டான், எஸ்சி எஸ்டி கொடுத்துட்டான். அவர் யாருக்குன்னு பெற்றுக் கொடுத்தார்? ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தவன் அண்ணல் அம்பேத்கர். அது தெரியாம நம்ம தாழ்த்தப்பட்டவர்களுக்கான தலைவர், தாழ்த்தப்பட்டவர்கள் அது இல்லை. அவர் ஏன் நீல வண்ணத்தில் இருக்காரு? வானம் எவ்வளவு தூரம் பறந்து விரிந்து அது எங்கெங்கு பரவி இருக்கோ அங்கெல்லாம் அண்ணல் அம்பேத்கர் புகழ் இருக்கும். அதுக்கு தான் அவர் நீல வண்ணத்துல உலகம் பூரா பரவி இருக்காரு. அதான் நீ புரிஞ்சுக்கணும், சும்மா போட்டு குழப்பிக்கிற கூடாது. நம்ம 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 பா நம்ம பாட்டனார் கவிமணி தேசிக விநாயகம், ஓடும் உதிரத்தில் வடிந்தொழுகும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் சாதி தெரிவதுண்டோ அப்பா. எப்படி கேட்கிறாரு பாருங்க. ஓடும் உதிரத்தில் வடிந்தொழுகும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் சாதி தெரிவதுண்டோ அப்பா.
எவர் உடம்பிலும் சிவப்பே ரத்த நிறம் அப்பா, எவர் விழி நீருக்கும் உவர்ப்பே இயற்கை குணம் அப்பா. எவர் உடம்பிலும் சிவப்பே இரத்த நிறம் அப்பா, எவர் விழி நீருக்கும் உவர்ப்பே இயற்கை குணம் அப்பா. நெற்றியில் நீரும் மார்பில் நீண்ட பூணூலும் பெற்று உலகில் எவரும் பிறப்பதுண்டோ அப்பா. பிறப்பினால் உலகில் எவருக்கும் பெருமை வராதப்பா. சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை வேண்டும் அப்பா, நல்ல செய்கை வேண்டும். நன்மை செய்வோரே உலகம் நாடும் மேற்குலத்தோர். நன்மை செய்பவர்தான் உலகம் விரும்புகிற, உலகம் போற்றுகிற மேற்குலத்தோர். தீமை செய்தோரே, தீமை செய்பவரே அண்டி தீண்ட ஒண்ணாதார். அவன் தாண்டா அன்டச்சபிலிட்டி, அவன் தாண்டா தீண்டத்தகாதவன் கிடையாது, தீமை செய்யறவன். எத்தனை பேர் வாடிட்டாங்க. யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் தான் பாடுன்னு நம் தாத்தன் பட்டுக்கோட்டையே வெறுப்புல என்ன சொல்லிடுறான், முன்பு புத்தர் வந்தார், பிறகு இயேசு வந்தார், அப்புறம் காந்தி வந்தார், என்னென்னமோ பேசுனாங்க, எதை எதையோ சொன்னாங்க, எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாத்தையும் தான் படிச்சீங்க, எல்லாத்தையும் தான்டா படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்க. அதனால இந்த நந்தன் வந்து இவ்வளவு நேரம் ஒரு படத்தை பத்தி பேசுவதற்கு பொருள் தருது பாத்தியா? சும்மா உட்காந்துக்கிட்டே அவர் நல்லா பண்ணிருக்காருங்க, அவர் இது பண்ண நந்தன்ங்கிறது இன்னும் பல மணி நேரங்கள் பேசக்கூடிய ஒரு பொருளை தூக்கி நிற்குது. இது சமூகம் பல நூறு ஆண்டுகளாக இந்த சமூகம் சுமந்து வருகிற அவலம். இது இந்த தாழ்த்தப்பட்டவனுக்கு நீ நினைக்கிற, நீ தாழ்த்தப்பட்டவன் யார் அந்த சொல்ல முதல்ல நீ கவனி. தாழ்த்தப்பட்டவன் தான், அவன் தாழ்ந்தவன் இல்லை. அவன் தாழ்த்தப்பட்டிருக்கான், தாழ்த்தப்பட்டிருக்கான் யாராலன்னு பார்க்கணும். அவன் ஏன் தாழ்த்தப்பட்டிருக்கான்? அந்த இடத்துல ஒரு நிமிர்வு நமக்கு தேவைப்படுது. என் உடன் பிறந்தார்களே, என் உயிருக்கு நீவர்கள் தேவைப்படுது. பெருமைக்குரியவன் தமிழன். காரணம், தமிழ் பெருங்குடியில் பிறந்ததுனாலேயே பெருமைக்குரியவங்கிறான். அத அவன் இவன் இவன் விழுந்த அவன் தான், அதெல்லாம் பேசக்கூடாது. பெருமைக்குரியவன் இந்த நிமிர்வு வரணும். அதை தான் புரிஞ்சுக்கிட்டு பேசணும். நந்தன்கிறது ஒரு படம் இல்லை, அது ஒரு படிப்பினை, அது ஒரு பாடம்.